இன்றைய புனிதர் அக்டோபர் ஒன்று லிசியே நகரின் தெரேசா, கன்னியர் மற்றும் மறைவல்லுனர். பிறப்பு ஜனவரி இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று அலேசோன், பிரான்ஸ். இறப்பு செப்டம்பர் முப்பது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு லிசியே, பிரான்ஸ். அருளாளர் பட்டம் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. புனிதர் பட்டம் மே பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. முக்கிய திருத்தலங்கள்: புனித தெரேசா பேராலயம், லிசியே நகர், பிரான்ஸ். லிசியே நகரின் தெரேசா என்பவர் ஒரு பிரெஞ்சு கார்மேல் சபை துறவியும் கத்தோலிக்க புனிதரும் ஆவார். மரி பிரான்சுவா திரேசின் மார்த்தின் எனும் இயற்பெயர் கொண்ட இவர் துறவற சபையில் குழந்தை இயேசு மற்றும் இயேசுவின் திருமுகத்தின் தெரேசா என்னும் பெயரை தெரிந்து கொண்டார். குழந்தை இயேசுவின் தெரேசா எனும் பெயரும் இயேசுவின் சிறுமலர் என்னும் பெயரும் இவருக்கு சிறப்பு பெயர்களாக அமைந்துள்ளன. பதினைந்து வயதே நிரம்பிய தெரேசா தம் இளம் பருவத்திலேயே இறை அழைத்தலுக்கு செவிமடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் பல்வேறு தடைகளையும் தாண்டி கார்மேல் சபையில் சேர்ந்தார். அவர் புகுந்த அடைப்பு நிலை கார்மேல் சபை மடம் பிரான்ஸ் நாட்டில் நோர்மாண்டி மாநிலத்தில் லிசிய நகரில் அமைந்திருந்தது. அத்துறவற இல்லத்தில் தெரேசா ஒன்பது நாடுகள் ஆண்டுகள் தங்கியிருந்தார். அங்கு திருப்பணி காப்பக பொறுப்பாளர், பயிற்சி நிலை துறவியரின் துணை பயிற்சியாளர் போன்ற பல பணிகளை ஆற்றினார். அவர் தம் வாழ்க்கையின் இறுதி பதினெட்டாம் மாதங்களில் அவர் இறை நம்பிக்கையின் இரண்டகால வேதனையை அனுபவித்தார். அவர் காச நோயால் ப பீடிக்கப்பட்டு தம் இருபத்தி நான்கு வயதில் இறையடி எய்தினார். லிசிய நகரில் உள்ள புனித தெரேசா ஆலயம் பிரான்ஸ் நாட்டிலேயே லூர்து நகருக்கு அடுத்து மிக அதிக திருப்பயணியர் வரும் இடமாக உள்ளது. தெரேசாவின் பெற்றோருக்கு புனிதர்பட்ட செயல்கள் துவங்கியுள்ளன. இவர்கள் திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுலால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் வணக்கத்துக்குரியவர் என அறிய அறிவிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி நான்கில் மிலான் நகர பேராயர் நுரையீரலில் நோயுள்ள ஒரு குழந்தைக்கு ஏற்பட்ட குணத்தை ஏற்றுக்கொண்டு ஜூலை பனிரெண்டு இரண்டாயிரத்தி எட்டு அன்று கார்தினால் சொரைவா மார்டின்ஸ் முயற்சியால் இவர்களின் நூற்றி ஐம்பதாவது திருமண நாளன்று திருத்தந்தை பதினோராம் பெனடிக்டால் முத்திப்பேறு பட்டம் அளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்னில் இவர்களின் கடிதங்கள் A Call to a Deeper Love, The Family Correspondence of the Parents of Saint Teresa of the Child Jesus nineteen sixty-three to nineteen eighteen eighty-five எனும் பெயரில் வெளியிடப்பட்டுள்ளது.